கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஒசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு பெரிய அடர்ந்த காடு, நிறைய மரம், எல்லாம் அடர்த்தியாக இருக்கும். அது பெரிய காடு. அந்த காட்டில் நிறைய பறவைகள், எல்லாம் விதவிதமான பறவைகள், எல்லா விதமான பறவைகளும் அந்த காட்டில் ஜம்முன்னு மரத்தில் கூடு கட்டி கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து வந்துட்டு இருக்கு. அந்த காட்டில் ஒரு பெரிய குளமும் இருக்குது. நிறைய குளத்துல ஃபுல்லாக தண்ணி எப்பவுமே இருக்கும். இந்த குளம் தண்ணி நிறைய இருக்குது. அந்த குளத்துல இருக்கிற தண்ணி தான் அந்த பறவைகள்லாம் நல்லா போய் அப்பப்போ சாப்பிட்டுட்டு வரும். பறக்கும், எங்கேயாவது போய் தீனி தேடும், தீனி சாப்பிட்டு அப்புறம் போய் தண்ணி தாக எடுத்துச்சுன்னா அந்த குளத்துல போயிட்டு எல்லாம் ஜம்முன்னு அந்த தண்ணியை குடிச்சிட்டு திரும்பி பறக்க ஆரம்பிக்கும். இப்படி அது தினமும் அந்த பறவைலாம் அந்த காட்டில் சுதந்திரமாக நல்லா வாழ்ந்து வந்தது. அது அது கூட்டம் கூட்டமாக இருக்கும். ஒவ்வொரு மரத்துலேயும் அது அது ஒரு கும்பலுங்க நல்லா கு முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சுகளோட ஜாலியாக இருக்கும். இந்த வருஷம் ரெண்டு ரெண்டு பறவைன்னா அடுத்த வருஷம் நாலு பறவை ஆகும். இப்படியே வளர்ந்து வளர்ந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பறவைகள் அந்த மரத்துங்களை சுற்றி சுற்றி அங்கேயே அந்த காட்டை சுற்றிகிட்டே இருக்கும். அதுங்கெல்லாம் எல்லா வித ப பறவைகளும் இருக்குது. புறா இருக்குது, கிளி இருக்குது, மைனா இருக்குது, காக்கா இருக்குது, குருவி இருக்குது. இந்த மாதிரி விதவிதமான பறவைகள். என்ன பறவைகளும் நமக்கு பேச தெரியாத சில பறவைகள்லாம் கூட, கொக்கு அது மாதிரி பறவைகள்லாம் கூட நிறைய இருக்குது. மயில், எல்லா பறவைகளும் அங்கே கும்பல் கும்பலாக வாழ்ந்துருக்கும். அந்த காட்டில் நிறையா எறும்பு புத்துங்க ஜாஸ்தி. ஒவ்வொரு மரத்துங்களையும் ஒரு எறும்பு புத்துங்க இருக்கும். எல்லாம் பெரிய பெரிய எறும்புங்க, கட்டெரும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டெரும்பு புத்து இருக்கும். அந்த எறும்புகளும் அந்த காட்டில் நிறைய மாட்டும் ஊந்தினே இருக்கும். அதுங்களுக்கும் நிறைய தீனி கிடைக்கும். எல்லாம் மரத்துக்கு கீழே இருந்து மரத்துக்கு மேலே வரைக்கும் போய் அதுங்களுக்கு வேண்டிய புழு பூச்சிலாம் தேடி தின்னு திரும்ப அது கூட்டில் வந்து சேர்த்துக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்கும். அந்த காட்டில் அந்த எறும்புங்களும் அந்த பறவைங்களுக்கும் ரொம்ப ஃப்ரெண்டு, நெருங்கிய ஃப்ரெண்டு எல்லாமே ரெண்டும். எப்படின்னா இந்த பறவைங்கள்லாம் அது எறும்புலையும் சாப்பிடாது, எறும்பு கூட சாப்பிடாது. அதுங்க பாட்டு அதுங்க இருக்கட்டும் வந்து அதுங்க பாட்டு ஒன்றும் கவனிக்காதுங்க, அது பாட்டு விட்டுரும், அது போக்கில் விட்டுரும், அதுக்கு பாட்டு போயிட்டு இருக்கும். இந்த பறவைங்கள்லாம் என்ன பண்ணலனாக்கா, மரத்து மேலே இருக்கு இல்லையா, மரத்து மேலே எறும்பு இருக்கும். அந்த எறும்புங்களாம் அந்த குட்டி குட்டி பூச்சிங்களாம் தேடிட்டு வந்து சாப்பிடும். சில டயத்தில் அந்த எறும்புங்களாம் என்னாகும், தவறி கீழே விழும். கீழே விழுந்தும். கீழே விழுந்தா பிரச்சனை இல்லை, அதுங்க பாட்டுக்கு அப்படியே நடக்க ஆரம்பிச்சு திருப்பி மரத்து மேலே ஏறி வந்து திருப்பியும் தீனி தேடும். இப்படி அதுங்க பாட்டுக்கு இருக்கும். இப்படி ரொம்ப நாளாக அந்த காட்டில் ரொம்ப சுதந்திரமாக ரொம்ப சௌகரியமாக எல்லா பறவைகளும் எல்லாம் இந்த எறும்புகளும் ஒன்றுக்கு ஒன்று நண்பராக அப்படியே இருந்துங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த காட்டுக்கு ஒரு வேடன் வந்துட்டான். நல்ல வில்லு அம்பு எடுத்துட்டு விலகையும் எடுத்துட்டு அந்த காட்டுக்குள்ளே வந்துட்டான். நிறைய பறவைங்கள்லாம் பிடிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் அந்த காட்டுக்குள்ளே நுழைஞ்சு பார்த்தான். பார்த்தா அடர்ந்த காடு. அவங்களுக்கும் பார்த்தாங்க, கீ கீன்னு பறவை சத்தம் மட்டும் கேட்குது, பறவைகள்லாம் எங்கே இருக்குன்னே தெரில, மரத்து மேலே இருக்குதுங்க எல்லாம். அவனும் எப்படி இந்த பறவைங்களாம் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வலை போட்டால் அதுங்கெல்லாம் பிடிக்க முடியாதோ முடியாதுன்னு தெரில, அதான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன் பாட்டு யோசனை பண்ணிட்டே இருப்பான். அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்படி காட்டு ஒரு நாள் ரவுண்டு வருவாங்க. வந்து அந்த காட்டில் வந்துட்டு உடனே பிடிக்க மாட்டாங்க. எங்கெங்கே என்னென்ன பறவை இருக்குது, என்னென்ன பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த காட்டையே ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ரவுண்ட் அடிப்பாங்க. சுற்றி சுற்றி பார்த்தா எங்கே பார்த்தாலும் நிறைய விதவிதமான பறவை இருக்கும். இவனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, ஓ நிறைய பறவை இருக்குது, நம்ம நிறைய பறவைங்களை பிடிச்சிட்டு போகலாம், ஒன்றும் இது இல்லைன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு அந்த காட்டிலேயே ஒரு இடத்துல நல்லா தூங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்துப்பாங்க. ஒரு பத்து மணி சூரிய வெளிச்சம் வந்தால் தான் உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் தெரியும் அவங்களுக்கு. ஒரு பத்து மணிக்கு அந்த காட்டுக்குள்ளே அப்படியே சூரிய வெளிச்சம் வந்தோடனே அவங்களுக்கு ஓரளவுக்கு அப்படின்ட்டு கண்ணு தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, வலையை விரிச்சா கூட ஏதாவது பறவை மாட்டுமா இல்லையான்னு சந்தேகம் வரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அப்படியே சுற்றிட்டே இருக்கும்போது ஒரு மரக்கலையில் நிறைய பச்சை கிளிங்கெல்லாம் உட்காந்துருக்கும், கீ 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 கீன்னு கத்திட்டு. அது இந்த வேடங்க பார்த்துருவாங்க. ஓ இதுங்களை என்ன பண்ண வலை வச்சா கிடைக்காது, சரி வில்லு வச்சு அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சரி ஒரு வில்லு அப்படியே ஒரு ஒரு வேடை அப்படி வந்து வரிசையாக உட்காந்துக்க மரக்கல்ல அதில் ஒரு கிளியை பார்த்து குறி பார்த்து வில்லு அடிக்கிறதுக்கு அப்படியே ரெடியாகும். அப்படியே குறி பார்த்துனே இருக்கும்போது அப்போ இந்த எறும்பு வந்து பார்த்துரும். எறும்புகள் என்ன பண்ணுவோம், ஓ எவனோ ஒருத்தன் வந்துட்டான், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உட்காந்துருக்காங்களே, அவங்கள கொல்றது என்னமோ பண்ணுறத பண்ணுறான் போலது அப்படின்னு நினச்சிட்டு இந்த எறும்புங்கள்லாம் என்ன பண்ணோம், ஓ இவ்வளோ சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், அவன் அப்படியே குறி பார்த்துனே இருக்கும்போது எல்லாம் கட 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 எல்லாரும் குடு குடு கிட்ட வந்து அந்த காலுங்க வந்து மட மட காலில் ஏறி அவனை கட கட கடிக்க ஆரம்பிச்சிடும். கடி கடிக்க ஆரம்பிச்சுன்னா அவன் எம்பு எய்ம் பண்ணி வச்சிருந்தான் இல்லையா அந்த பறவைங்களை அடிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வில்ல கை விட்டு பிசுக்குன்னு போட்டோடனே அந்த வில்லு எங்கேயோ போடும். உடனே காலை பிடிச்சி வில்லை வச்சுட்டு வச்சுட்டு காலை சொரிய ஆரம்பிச்சிடுவான். ஐயோ நிறைய எறும்பு அவனை போட்டு பிடிங்கி பொறாண்டி எடுத்துரும். என்ன பண்ணுறது தெரியும் அவனால். ஆஹா நம்ம இனிமேல் இங்கே இருந்தாலாக்கா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா எறும்பும் சேர்ந்து நம்மளை ஒரு வழி பண்ணிடும் சொல்லிட்டு எல்லா இதுவும் உதறி தள்ளிட்டு வேற இடத்துக்கு ஓடி போயிடுவாங்க கட கட கடன்னு. இதை வந்து பக்கத்தில் இருந்த ஒரு பறவை கூட்டம் பார்த்துரும். ஓ நம்மளை கொல்றதுக்கு ஒரு ஆள் வந்திருக்கான், அவன் நம்மளை குறி வச்சு அடிக்க பார்க்கும்போது நம்ம நண்பர்கள் நெரும்பு நண்பர்கள் நம்மளை காப்பாற்றிட்டுங்க. அவனை பிடிச்சி காலை வச்சு கடிச்ச உடனே அந்த அம்பு எங்கேயோ தவறுதலாக வெளியில் போயிட்டு நல்ல நம்ம எல்லாம் ஆபத்தையும் தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பல பல பறந்து கீழே கீ கீ கீன்னு வந்து அந்த எறும்புக்கெல்லாம் நன்றி சொல்லும். ஓ thank you thank you, நல்ல வேளை எங்களை காப்பாற்றினீங்க நீங்களாம், அதனால் நன்றி உங்களுக்கு அப்படின்னு சொல்லும். உடனே அதுக்கு அந்த எறும்புங்க சொல்லும், எதுக்கு நீங்கள் நன்றி சொல்கிறீங்க, நானும் உங்கள் நண்பன் தானே, நீங்களும் எங்களை எவ்வளோ விதத்தில் ஹெல்ப் பண்ணுறீங்க, அதனால தான் எங்கள் நாங்கள் இது பண்ணுறோமா. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுக்குள்ளே ஹெல்ப் பண்ணிக்கிறது தப்பே கிடையாது. நமக்கு யாராவது பகைவன் இங்கே வந்தாக்க அவங்கள நம்ம இது உள்ளே விடக்கூடாது. நம்ம எல்லாம் கூட்டாக சேர்ந்து அவனை ஒழிச்சு கட்டணும். அதனால் வந்து நீங்கள் இனிமேல் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஆபத்து வந்தால் நீ எங்களுக்கு இது பண்ணு, ஹெல்ப் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆபத்து வந்தால் நீங்கள் பண்ணுங்கள். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருக்கு ஆபத்து வந்தாலும் ஹெல்ப் பண்ணிட்டாக்கா ரெண்டு பேருமே சுகமாக இருக்கும். நீங்கள் கூட நாங்கள் திடீர் திடீர் மரத்துலேருந்து தவறுதலாக கீழே விழும்போது தண்ணியில் விழுந்துடும், அந்த குளத்துல விழுந்துடும். எத்தனையோ வாட்டி குளத்துல விழுந்துருக்கோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே அந்த மரத்தில் இருக்கிற இந்த கிளைங்களை உடச்சி இலைய தண்ணி உள்ள போடுறீங்க. நாங்கள் அந்த இலைய மேலே ஏறி உக்காந்து தப்பிச்சு வந்துடுறோம். எங்களுக்கு நீச்சல் அதிகமாக தெரியாது, தப்பிச்சுட்டே இருப்போம். அதை நீங்கள் பார்க்குறீங்க. பார்க்கும்போது என்ன பண்ணுறீங்க, மரத்தில் இருக்கிற இலைங்கெல்லாம் உடச்சி உடச்சி தண்ணியில் போடுறீங்க. நீங்கள் தண்ணியில் போடுறதுனால அந்த இலை மேலே நாங்கள் பிடிச்சின்னு ஏறி உக்காந்துக்கிறோம். காற்றுல அந்த இலை வந்து அப்படியே மிதந்து மிதந்து வந்து கரைக்கு வந்தது. கரைக்கு வந்து திரும்பி நாங்கள் அங்கே ஊந்து ஊந்து கரைக்கு ஏறிடுறோம். அதனால் எங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறீங்க. அதனால நாங்களும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது திருட்டுத்தனமாக அவங்களை கொல்றதுக்கு வந்தானாக்கா நாங்களும் உடனே அவங்களை பார்த்து கடித்து இது பண்ணி விட்டோம். அதனால் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைங்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஓ, நமக்கு இனிமேல் நம்ம அசந்து மறந்து எங்கேயாவது வேடிக்கை பார்த்துருந்தா கூட நம்மளை காப்பாற்றுறதுக்கு நம்ம நண்பர்கள் எறும்புகள்லாம் நிறைய பேர் கீழே இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்துப்பாங்க. எந்த பயமும் நமக்கு இனிமேல் இல்லை. நம்ம குஞ்சுங்களோட சந்தோஷமாக தைரியமாக அங்கே இருக்கலாம், பறக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அன்னிலேருந்து அந்த காட்டில் எல்லா பறவைங்களும் ரொம்ப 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 சந்தோஷமாக திரிஞ்சு வருங்க. அவ்வளோதான்.